கென்யா நாட்டில் ஒருத்தி 3 மகன்களுக்கு வீர உணர்வு ஊட்டி வளர்த்தாள். அந்த 3 பேரையும் நாட்டை காக்கும் படையில் சேர்த்து விட்டாள். அதில் மூத்த மகன் ஒரு போரில் வீர மரணம் அடைந்தான். அதை கேட்ட அந்த தாய், என் மகன் நாட்டை பாதுகாக்கின்ற பணியில் உன்னதமான பணியை செய்துள்ளான் என்று பெருமிதம் கொண்டாள். பிறகு இரண்டாவது மகனும் ஒரு போரிலே வீர மரணம் அடைந்தான். அதை கேட்ட தாய், என் மகன் தாய்நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்துவிட்டான் என்று பெருமிதம் கொண்டாள். பிறகு மூன்றாவது மகனும் போரில் வீர மரணமடைந்தான். அதை பார்த்து ஊரார்களெல்லாம் அவளிடம் சென்று, நீ எப்படித்தான் இந்த துயரத்தை தாங்கிக் கொள்வாயோ, 2 மகன்களையும் இழந்தாய், அப்போதெல்லாம் தாங்கிக் கொண்டாய், இப்பொழுது மூன்றாவது மகனையும் இழந்துவிட்டு பரிதவிக்கின்றாயே, நாங்கள் எப்படி உனக்கு ஆறுதல் சொல்வோம் என்று அழுது கொண்டிருந்த அவளை தேற்றினார்கள். அவள் அப்போது சொன்னாள், நான் அழுவது 3 மகன் இறந்து விட்டதற்காக அழவில்லை, இனி இந்த நாட்டிற்கு ஆபத்து என்றால் காப்பாற்றுவதற்கு ஒரு மகன் இல்லையே என்ற ஆதங்கத்தில் அழுகிறேன் என்று சொன்னாள். அவளுடைய தாய்நாட்டு பற்றைக்கென்று அவர்கள் எல்லாம் பெருமிதம் கொண்டார்கள். நன்றி.